I P L உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளுக்கான டிக்கெட்டுகளுக்கு ஜிஎஸ்டி இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக உயர்ந்துள்ளதன் மூலம் ஐபிஎல் டிக்கெட் விலை உயர்கிறது. இந்தியா முழுவதும் ஒரே சீரான வரி விதிப்பை உறுதி செய்யும் ஜிஎஸ்டி கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி அமலுக்கு வந்தது. நாட்டின் மறைமுக வரி அமைப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த இந்த ஜிஎஸ்டி நான்கு அடுக்குகளை கொண்டிருந்தது. அதன்படி ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு மற்றும் இருபத்தி எட்டு சதவீதம் என நான்கு வகையான வரி விகிதத்தின் கீழ் அனைத்து பொருட்கள் மற்றும் சேவைகள் ஒருங்கிணைக்கப்பட்டன. ஜிஎஸ்டி அமலுக்கு வந்து எட்டு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இந்த ஜிஎஸ்டி விகிதங்களை குறைக்க மத்திய அரசு முடிவு செய்தது. பிரதமர் மோடி கடந்த மாதம் சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது செங்கோட்டையில் ஆற்றிய உரையில் இதை அறிவித்தார். பிரதமர் அறிவிப்பை தொடர்ந்து ஜிஎஸ்டி வரி விகித குறைப்பை நிதி அமைச்சகம் வெளியிட்டது. இதை அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தம் எனவும் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ எனவும் அறிவித்தது. அதன்படி நான்கடுக்கு ஜிஎஸ்டி இரண்டு அடுக்காக குறைக்கப்படுகிறது. வெறும் ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீத அடுக்குகளை மட்டுமே கொண்டிருக்கும் வகையில் வரி விகிதம் மாற்றப்பட்டுள்ளது. அதே நேரம் சிகரெட் மற்றும் புகையிலை, பான் மசாலா போன்ற பொருட்கள் மற்றும் சொகுசு கார் போன்ற உயர் ரக ஆடம்பர பொருட்கள், குளிர்பானங்கள் ஆகியவற்றுக்காக நாற்பது சதவீத சிறப்பு வரி அடுக்கும் அறிமுகம் செய்யப்படுகிறது. அதே நேரம் சிகரெட் மற்றும் புகையிலை, பான் மசாலா போன்ற பொருட்கள் மற்றும் சொகுசு கார் போன்ற உயர் ரக ஆடம்பர பொருட்கள், குளிர்பானங்கள் ஆகியவற்றுக்காக நாற்பது சதவீத சிறப்பு வரி அடுக்கும் அறிமுகம் செய்யப்படுகிறது. மேலும் ஐபிஎல் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளுக்கான டிக்கெட்டுகளுக்கு ஜிஎஸ்டி இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது. விளையாட்டுப் போட்டிகளுக்கான ஜிஎஸ்டி வரி உயர்வால் ஐபிஎல் போட்டிகளுக்கான டிக்கெட் விலை மேலும் உயர்கிறது. கேசினோ, ரேஸ் கிளப்புகளுக்கும் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக ஜிஎஸ்டி வரி உயர்ந்துள்ளது.